வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். மதுரையை பற்றி ரொம்ப மூதூர் அப்படின்னு சொல்றோம். ஒரு காலத்துல மதுரை அப்படிங்கிற பேரோட இருந்தது அப்படிங்கிறது வரலாற்று சான்றுகள், கல்வெட்டுல எல்லாம் மதுரை அப்படின்னு குறிப்பிட்டிருக்குன்னு ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த மதுரையை பாண்டியர்களால் ஆளப்பட்ட மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாடு செல்வ செழிப்புள்ள நாடாக இருந்தது. இப்ப செல்வ செழிப்புள்ள நாடா ஒரு நாடு இருந்ததுன்னா உடனடியாக அங்கே என்ன நடக்கும்? பல நாடுகள் இருந்தும் அங்கே வந்து ஆட்கள் வருவாங்க. இப்ப நம்ம பார்க்குறோம், பெரிய பெரிய உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நாடுகள், அதனுடைய மாபெரும் நகரங்கள்ல வந்து எத்தனை பேர் வாழ்றாங்க, அங்கேயே வந்து வாழ்றவங்க இருக்காங்க. இப்ப நியூயார்க்ல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, இதுல வந்து கல்கத்தால வந்து எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, அதே மாதிரி இங்க வந்து எத்தனை வடநாட்டுக்காரங்க வந்து மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் சென்னையில இருக்காங்க. அது மாதிரி அந்த காலத்துல மதுரைக்கு வந்து பல நாட்டவர்கள் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கிறத பார்க்கும்போது சில கற்பனைகள் கலந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே உண்மையும் கற்பனையும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. இப்போ இந்த Greek language, Latin, Arab language, அதுக்கப்புறம் சீனம், பெர்ஷியன், இதுல எல்லாம் வந்து தமிழ் சொற்கள் வந்து சில தமிழ் சொற்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய மொழி சொற்களும் தமிழ்ல வந்து பிற்காலத்தில் சில சொற்கள் வந்து கலந்துருக்கு. இதையும் தவிர இந்த மொழிகள் எல்லாத்துலேயுமே வந்து மதுரையை பற்றின பல குறிப்புகள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. பிளினி, தாலமி, நிக்கோலஸ் தாமஸ், அதுக்கப்புறம் Ibn Battuta, Strabo, Megasthenes, Marco Polo, இவங்கெல்லாம் எழுதுனதுலேருந்து நமக்கு வந்து மதுரையை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க, பாண்டிய நாட்டை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். மெகஸ்தனிஸ் வந்து கிமு 300 இந்த நாட்டுக்கு வந்தார், இந்த நம்ம பகுதிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் என்ன சொல்றாரு? பண்டேயா என்னும் நாடு பெண்களால் ஆளப்பட்டது. அதாவது பாண்டிய நாட்டை பண்டையான்னு எழுதியிருக்காரு. மீனாட்சி இங்கே அரசு புரிந்தது ஒரு காலத்துல மிகப்பெரிய செய்தியா இருந்திருக்கணும். அதனால அவர் வந்து சொல்றாரு பெண்களால் ஆளப்பட்டது. அவர் டிசைட் பண்ணிட்டார், பெண்கள் தான் முழுக்க முழுக்க ஆண்டார்கள் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாரு. பாண்டியா அப்படிங்கிறத வந்து அவர்கள் பண்டேயா, பாண்டிய அப்படிங்கிறத பண்டையான்னு சொல்லி சொன்னாங்க. மெகஸ்தனிஸ் நாட்குறிப்பில் பாண்டிய நாடு பற்றி பல தகவல்கள் நமக்கு இருக்கு. அவருடைய கற்பனை என்னன்னா, எல்லாமே தன்னுடைய நாட்டில இருந்து தான் வந்ததுன்னு சொல்லிடணும்னு சொல்லிட்டு ஹெர்குலிஸ் என்ற மன்னனுக்கு ஒரு பெண் பிறந்தாள். அதற்கு அவர் பண்டேயா என்று பெயர் சூட்டினார். அவளுக்கு கடல் வரை பரவி இருக்கும் தென்னாட்டை கொடுத்தார். அதில் 350 ஊர்கள் இருந்தன. நாள்தோறும் அரசு கருவூலத்திற்கு ஊர் மக்கள் திரை செலுத்த வேண்டும், வரி செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்டார். அப்படி திரை செலுத்தாத கிராமங்களிடம் வற்புறுத்தி திரை செலுத்தவும் ஏற்பாடுகள் இருந்தன. அதனால் அரசிக்கு துணையாக எப்பொழுதும் சில பேர் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இதுல உண்மை என்னன்னா, ஒரு அரசி இந்த நாட்டை ஆண்டிருக்கா, அது நம்முடைய பல குறிப்புகள் இருக்கு. மீனாட்சி அம்மனை பத்தி இருக்கு. இவர் வந்து இன்னும் கொஞ்சம் கற்பனையை கலந்து எழுதியிருக்காருன்னு நினைச்சுக்கலாம். பிளினி அப்படிங்கிறவர் வந்து உயிரியல் நூல் ஒன்று எழுதினார். அதே மாதிரி டாலமின்னு சொல்லுவாங்க, ஒரு பூகோள நூல் ஒன்று எழுதினார். இந்த ரெண்டு நூல்லையுமே வந்து நம்முடைய மதுரையை பற்றிய குறிப்புகள் இருக்கிற. அதை தவிர இந்த ரெண்டு நூல்களையும் பண்டைய தமிழகத்தின் கடல் வாணிகத்தை பற்றி பலவிதமான சான்றுகள் இருக்கின்றன.
வாணிகம் விரிவடைய விரிவடைய ரோமாபுரியிலிருந்து வந்து சில பேர் இங்கே பெர்மனண்ட்டாக வந்து இருந்துட்டாங்க. ரோம் சேரி ஒன்றே இருந்தது. அதை வந்து அப்படிப்பட்ட ஜனத்தொகைகிட்ட இருந்து தான் நாங்கள் வந்து விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அவருடைய குடியிருப்பு வந்து சேரின்னு சொல்லி எல்லா குடியிருப்பையும் அந்த காலத்தில் சேரின்னு தான் சொல்லுவாங்க. அந்தணச்சேரி, வேளாளச்சேரி, இது மாதிரி எல்லாமே வந்து சேரின்னு சொல்லுவாங்க. அவருடைய குடியிருப்பு மதுரை மாநகருடன் இணைந்திருந்தது அப்படின்னு சொல்லி ஊகிக்க முடியுது. நிக்கோலஸ் தாமஸ், அது தவிர ஸ்ட்ராபோ, இவங்க ரெண்டு பேரும் என்ன எழுதுறாங்க, இவங்க கிமு 60ல இங்க வந்தவங்க. இந்திய ராஜ்யம் ஒன்றிலிருந்து ஒரு தூதுக்குழு அகஸ்ட் சீசருடைய அவைக்கு வந்தது. அந்த குழுவை அனுப்பிய அரசன் பாண்டியன் என்ற மன்னன் ஆவான். அந்த குழு அகஸ்டஸுக்கு அளிப்பதற்காக பரிசுகள் சிலவற்றை கொண்டு வந்தது. அந்த குழுவில் வந்த ஒருவன் ஏத்தஸ் நகரில் தீக்குளித்து இறந்து விட்டான் அப்படின்லாம் எழுதியிருக்காங்க. அவர்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு 10 அடி நீளம் உள்ள பாம்பு முதற்கொண்டு அவங்க பரிசா கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாம்பு வந்து அந்த ஊர்களில் வந்து இந்த கோல்டு கிளைமேட்ல வந்து இந்த மாதிரியான விஷப்பாம்புகள் வந்து கிடையாது. அப்படிங்கிறனால பாம்புங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பரிசு பொருளாக அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியுது. முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, பாண்டிய நாட்டை பற்றி மார்க்கோ போலோ, யுவான் சுவாங் இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அதை பற்றியும் சொல்ல முடியும். நேரம் குறைவாக இருக்கிறதுனால அதை பற்றி விரிவாக நான் சொல்லலை. பல பேர் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா பாண்டிய நாட்டை பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அசோகர் காலத்திலேயே வந்து பாண்டிய நாடு தன்னுடைய எல்லைக்கு அப்பால் இருந்ததுன்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அப்படிங்கிறதுனால பல நூற்றாண்டு காலமாக சிறப்புடன் திகழ்ந்த நாடு பாண்டிய நாடு. பல நூற்றாண்டு காலமாக, சில ஆயிரம் ஆண்டுகள் காலமாக சிறப்புடன் திகழ்ந்தது மதுரை என்று பழந்தமிழ் இலக்கியங்கள் குறிக்கப்பட்ட இன்றைய மதுரை அப்படிங்கிறது தெரியுது. நிச்சயமாக இது நமக்கு மிக இனிப்பான ஒரு செய்தி என்று சொல்லி இந்த நாளை இனிய நாளாக முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.